நடிகர் வடிவேலு குறித்த பல்வேறு தகவல்கள் சோஷியல் மீடியாவில் வெளிவந்துட்டுருக்க இந்த நிலையில் நடிகர் வடிவேலுவை அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் முக்கால்வாசி பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காங்க. அவர் அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, ஸோ கேப்டனோட மறைவுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலை அப்படின்னு வடிவேலுக்கு மேலே இருக்கக்கூடிய தவறை எல்லாம் சுட்டி காட்டிகிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நடிகர் வடிவேலு கலைஞர் 100 விழாவில் ராஜ்கிரனை பார்த்து அவரை பார்க்காத மாதிரி போயிட்டாரு, ஸோ அவர் வந்தால் நான் இந்த வண்டியில் வரமாட்டேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியும் சோஷியல் மீடியாவில் வெளிவந்துச்சுங்க. இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை, அதற்கான ஃபோட்டோ ஆதாரங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. மதுரையைச் சேர்ந்த வடிவேலுக்கு சென்னையில் அடைக்கலம் கொடுத்தவரே நடிகரும் தயாரிப்பாளருமான ராஜ்கிரண் அவர்கள் தான். அவரோட அலுவலகத்தில் இருந்த சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் நடிகர் வடிவேலு செய்துட்டு இருந்தார். அப்போது நடிகர் ராஜ்கிரண் தயாரித்த என் ராசாவின் மனசில் அப்படிங்கிற படத்தில் வடிவேலுக்கு காமெடி நடிகர் வேடமும், அது மட்டும் இல்லாமல் சில காமெடி காட்சிகள் மற்றும் ஒரு பாடல் காட்சியையும் நடிகர் வடிவேலுவை வச்சு ராஜ்கிரண் அவர்கள் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா ராஜ்கிரனோட சிபாரிசுனால தான் சின்ன கவுண்டர் விஜயகாந்த் அவர்களுடைய அறிமுகம் வந்து வடிவேலுக்கு கிடைத்தது. ஸோ விஜயகாந்த் அவர்கள்கிட்ட ராஜ்கிரண் வந்து நம்ம ஊர்க்கார பையன், எப்படினாலும் இவனை வெளியே கொண்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. அதை தொடர்ந்து சின்ன கவுண்டர், தேவர் மகன், சிங்காரவேலன் என பல படங்களில் நடித்து தன்னை வளர்த்து கொண்டவர் தான் நடிகர் வடிவேலு. ஒரு கட்டத்தில் முன்னணி காமெடி நடிகராக மாறி பல படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடமும் பிடித்தார். ஆனால் அவர் செய்த ஓவர் அலப்பறையில் 4 வருஷங்கள் தமிழ் திரையுலகம் அவரை ஒதுக்கி வைத்திருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் வடிவேலு நிஜ வாழ்விலும் மிகவும் மட்டமானவர் என அவருடன் நடித்த பல காமெடி நடிகர்களும் ஊடகங்களில் தெரிவிச்சிருந்தாங்க. தன்னோட நடிக்கக்கூடிய காமெடி நடிகர்களை வளரவே விடமாட்டார் நடிகர் வடிவேலு. அவர்களுக்கு அதிக சம்பளமும் வாங்கி கொடுக்க மாட்டார். அதோடு பல வகையிலும் அவங்கள அசிங்கப்படுத்துவார். சிங்கமுத்துவும் வடிவேலும் மீண்டும் இணைந்து நடிக்க வேண்டும் என பேட்டி கொடுத்த போண்டாமணியை வீட்டுக்கு வர வைத்து காலில் எட்டி உதைத்தவர் தான் நடிகர் வடிவேலு. இதை போண்டாமணியே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. விவேக், மயில்சாமி, அல்வா வாசு, போண்டாமணி என அவருடன் பல படங்களில் நடித்த நடிகர்களின் மரணத்திற்கே போகாதவர் தான் வடிவேலு. அதேபோல் யாருக்கும் எந்த உதவியையும் வடிவேலு செய்ய மாட்டார். இந்த நிலையில தான் கலைஞர் 100 விழால ராஜ்கிரனை பார்த்ததும் அவரை மதிக்காமல் வேறு வண்டியில் ஏறி வடிவேலு சென்று விட்டதாக சில நாட்களுக்கு முன்பு செய்திகள் எல்லாம் வெளியானது. ஆனால் உண்மையில அப்படி ஒன்றும் நடக்கலைங்க. ராஜ்கிரனும் வடிவேலும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதும் இருவரும் கட்டி தழுவி அன்பை பகிர்ந்து கொண்டாங்களாம். அப்போது வடிவேலு கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். இது தொடர்பான புகைப்படங்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோங்க. ஸோ ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும்போது அந்த விஷயத்த நடந்த மாதிரி சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் கேப்டன் அவர்களுடைய மறைவிற்கு எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடாமல், அவருடைய நினைவிடத்திற்கும் போகாமல், அவருடைய குடும்பத்தார்கிட்டையும் அஞ்சலி கேட்காமல் இருக்கிறது தவறு தாங்க. அந்த விஷயத்த வந்து மக்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்னா நடிகர் வடிவேலு அவர்கள் மேலே மக்கள் வைத்த அன்பின் காரணமாக தான் வடிவேலு இப்படி பண்ணியிருக்க கூடாது, ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடும்ப நபர்களை கேட்குற மாதிரி தான் கேள்வி கேட்குறாங்க.
ஆனால் அவர் ராஜ்கிரனை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போனார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தவறு தானுங்க. ஸோ அதற்கான ஃபோட்டோ ஆதாரங்களும் இப்போ கிடச்சிருக்கு. நிஜமாவே எனக்கு நடிகர் வடிவேலுவோட அந்த மீம்ஸ் எல்லாம் பிடிக்கும், காமெடிலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. என்னதான் இருந்தாலும் அவர் செஞ்சது தப்பு தான்ப்பா, இப்படிலாம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மேலும் சினிமா சம்மந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.